புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து 2300 ரூபா. இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தரும், ஸ்பேர் பிளேடு ஒன்று தரும், மொத்தம் 2 பிளேடு தரும். ஒரு அடி அகலம் ஒரு 50 மாட்டியிருக்கோம். இது சமமான தரையில் மட்டும்தான் களை வெட்ட முடியும். ஒரு நாளைக்கு 30 பேர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த களை வெட்டி மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். 29 பேர் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை இந்த கருவி மூலமாக ஈடுகட்டலாம். இது சமமான புழுதி வயலில் மட்டும்தான் ஓட்ட முடியும். அப்படியே டிராக்டரில் பவுடரில் மாடு வச்சு விழும்போது எப்படி உழருமோ அந்த மாதிரி இடத்துல நேராக ஓட்டிகிட்டே போகும்போது அவங்க ஏக்கர் கணக்காக ஓட்டுவாங்க. அதே போல் இதையும் ஏக்கர் கணக்காக ஓட்டலாம். மாடு வச்சு உழுதா கூட அரை அடி அகலம் தான் ஓட்ட முடியும். இதில் வந்து நீங்கள் ஒரு அடி அகலம் ஓட்டலாம். களை வெட்டின இது, அதாவது விவசாயம் பண்ண இடம் போக தான் மீதி இடத்த தான் நம்ம விதை போட்ட இடத்துக்கு போக மீதி இடத்த தான் களை வெட்ட போகிறோம். அதனால் 1 ஏக்கர்லேருந்து 3 ஏக்கர் வரையும் தாராளமாக களை வெட்டலாம். ஒன்று வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். பள்ளம் மேடு வாய்க்கா வரப்பில் இந்த இடம் செட் ஆகாது, அந்த களை வெட்டிக்கு செட் ஆகாது. சமமான இடத்துக்கு மட்டும்தான் செட் ஆகும். பள்ளம் மேடு வாய்க்கா வரப்பில் களை வெட்டுற மாதிரி இருந்தால் 1000 ரூபாய்க்கு ஒரு கருவி தரும். அது ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தரும், ஸ்பேர் பிளேடு 2 தரும். அது வந்து 1000 ரூபாய். தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கலாம். 160 ரூபாலேருந்து 200 ரூபா வரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.